கரூரில் ஆக்சிஜன் தட்டுப்பாடு இல்லை என்றும் ஆக்சிஜன் எப்போதெல்லாம் தேவைப்படுகிறது என்றால் என கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் பேட்டி. தமிழகத்தினை பொறுத்தவரை ஆக்சிஜன் தட்டுப்பாடு இல்லை என்றும் ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் லிக்விட் ஆக்சிஜன் டேங்க் உள்ளது என்றும் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் அசோகன் பேட்டியளித்துள்ளார். கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் அசோகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது ஏற்கனவே கொரோனா முதல் அலைகள் நமது மத்திய அரசும் மாநில அரசும் திறம்பட செயல்பட்டு பொதுமக்களை காத்தன. தற்போது கொரோனா இரண்டாம் அலைகள் கடந்த சில மாதங்களாக உருவெடுத்து வந்துள்ளது. மேலும் நமது கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மட்டும் ஆர்டிபிஷியல் டெஸ்ட் மற்றும் நமது லேபில் 2,30,965 நபர்களுக்கு மட்டும் முதல் அலையிலிருந்து தற்போது வரை கொரோனா டெஸ்ட் செய்துள்ளதாகவும் அதில் 4304 நபர்களுக்கு மட்டும் கொரோனா பாசிட்டிவ் என்று வந்துள்ளது எனவும் அதில் 3632 நபர்கள் அட்மிஷன் ஆனார்கள் என்றும் அதில் 3487 நபர்கள் பூரண குணமடைந்து நமது கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலிருந்து சென்று விட்டார்கள். 49 நபர்கள் மட்டும் கொரோனா தொற்றினால் கோவிட் இறப்பிற்கு ஆளாயினர். தற்போது இந்த கொரோனா தொற்றினால் 150 நபர்கள் மட்டும் நமது கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கொரோனா தொற்றிற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என்று கூறிய மருத்துவக் கல்லூரி முதல்வர் அசோகன், கொரோனா தொற்று பூரண குணமடைய நமக்கு ஏற்கனவே தேவையான மருத்துவர்கள் இருப்பதாகவும், மேலும் கொரோனா அதிகரிக்கும் பட்சத்தில் நமது மருத்துவக் கல்லூரி இயக்குநரிடம் மருத்துவர்களை கேட்டால் தேவைக்கு ஏற்றாற்போல் அனுப்பி வைக்க தயாராக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இது மட்டுமில்லாமல் தமிழக முதல்வர் உத்தரவின்படி மினி கிளினிக்கில் பணியாற்றுபவர்களை அரசு மருத்துவக் கல்லூரிக்கு கொரோனா தொற்று நோய் பாதித்தவர்களை கவனிக்க வசதியாக மாற்றுப் பணிகளில் அனுப்ப உத்தரவிட்டதை அடுத்து தற்போது அதுவும் கொரோனா நோய் தொற்றாளர்களை கவனிக்க மிகவும் சிறந்த ஏற்பாடாக அமைந்துள்ளது என்றார். இது மட்டுமில்லாமல் பிரசவ பகுதி, அறுவை சிகிச்சை பிரிவு, அடிதடி மற்றும் விபத்து சிகிச்சை என்று அனைத்து துறை மற்றும் பிரிவினருக்கு உரிய மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ குழு தனித்தனியாக இருப்பதாகவும், மேலும் தமிழகத்தினை பொறுத்தவரை ஆக்சிஜன் பற்றாக்குறைக்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் ஒவ்வொரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை 10,000 லிட்டர் கொண்ட லிக்விட் ஆக்சிஜன் டேங்க் அரசு கொடுத்துள்ளது. நாளொன்றிற்கு 300 நபர்களுக்கு ஆக்சிஜன் கொடுத்தால் கூட நாள் கணக்கிற்கு 2000 முதல் 2000 லிட்டர் தேவைப்படுகிறது. அதிலும் அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கும் மெடிக்கல் சப்ளையர்ஸிடம் தகவல் தெரிவித்ததால் அவர்கள் வந்து ஆக்சிஜனை நிரப்பிவிட்டு சென்று விடுகின்றனர் என்றார். மேலும் கரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஆக்சிஜன் தட்டுப்பாடு இதுவரை இல்லை என்றும், மேலும் கொரோனா கோவாக்சின் மருந்துகளும் தட்டுப்பாடு இல்லாமல் போடப்பட்டு வருவதாகவும் கரூர் மருத்துவக் கல்வி முதல்வர் அசோகன் பேட்டியளித்துள்ளார்.
அது முதலாம் அலை நமது பாரத நாட்டில் மிக திறமையாக கையாண்டதுனால அது குறைஞ்சது. மக்களும் எல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அது போக லாக்டவுன்லாம் நம்ம பார்த்தோம் கடந்த வருடம். இந்த வருடம் கொஞ்சம் மக்கள் நமக்கு கொரோனா நம்மை விட்டு போய்விட்டதாக நினைத்து நார்மலுக்கு வந்த மாதிரி எல்லாம் மாஸ்க் போடுறத மறந்துட்டாங்க. அடுத்து கையை கழுவுறதையோ இல்லை ஒரு மக்கள் அதிகமாக கூடும் இடங்களை தவிர்க்கிறதையோ இல்லாமல் பழைய நிலைமைக்கு வந்தாச்சுங்கிற மாதிரி இருந்தாங்க. அதனால நம்ம இரண்டாவது அலை நமது இந்திய நாட்டில் இப்போ கடந்த சில மாதங்களாக மிக அதிகமாக இருப்ப பார்த்தோம். அதாவது நம்ம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி RT-PCR test வந்து நம்ம லேபில் 2,30,965 பேருக்கு பண்ணியிருக்கோம். அதில் 4304 பேருக்கு பாசிட்டிவ்னு வந்தது. அதில் 3632 பேர் அட்மிஷன் ஆனாங்க. அதில் 3487 பேர் அதை நலமடைந்து சென்றார்கள். அதில் ஒரு 49 நபர்கள் வந்து அதில் கோவிட்னால இறப்பு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 150 நபர்கள் கொரோனா தொற்றில் பாதிக்கப்பட்டு நமது மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இதில் மருத்துவர்கள் நமக்கு தேவையான அளவுக்கு இருக்காங்க. அது இல்லைனாலும் நம்ம மருத்துவ கல்வி அதை இயக்குநர்கிட்ட கேட்குறோம், அவங்களும் வேறு இடத்துல இருந்து அனுப்புகிறாங்க. அது போக தமிழக முதல்வர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மினி கிளினிக்கில் இருக்கிற டாக்டர்ஸ்லாம் கொஞ்சம் டைவெர்ட் பண்ணி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு எங்கே கோவிட் பேஷண்ட்ஸ் அதிகமாக இருக்காங்களோ அங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லியிருக்காங்க. ஐ மீன் மாற்றுப்பணியில் அனுப்ப சொல்லியிருக்காங்க. அது இன்னும் ஓரிரு தினங்களில் நமக்கும் அந்த மாதிரி வருவாங்க. மற்ற நோயாளிகள் இப்போ வந்து எலெக்டிவ் சர்ஜரிஸ், மற்ற நோயாளிகள் இப்போ ஒருத்தர் ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ல வந்து வர்றாரு, அடிபட்டு வர்றாரு, இல்லை ஏதாவது ஒரு ஐ மீன் அசால்ட்டு அப்படி வர்றவங்களுக்கு நம்ம அதை அந்த தமிழ்நாடு ஆக்சிடென்ட் எமர்ஜென்சி கேர் இனிஷியேட்டிவ்ங்கிற மூலமாக அது 24 ஹவர்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது போக எமர்ஜென்சி எல்லாமே பார்த்துட்ருக்கோம். இது தவிர நிறைய நமக்கு வந்து அந்த டெலிவரிஸ் வர்றவங்க இந்த மாதிரி எமர்ஜென்சி எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இது போக செமி எமர்ஜென்சின்னு இப்போ நமது ஹெல்த் செக்ரட்டரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எமர்ஜென்சியை கொஞ்ச நாள் குறைச்சிட்டு கோவிட் ஃபுல்லாக நீங்கள் அவங்களுக்கு பெட் இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு பாருங்கன்னு. பட் சில நம்ம டிஸ்ட்ரிக்டை பொறுத்தளவில் கொஞ்சம் குறைவாக உள்ள காரணத்தினால் அந்த மாதிரி செமி எமர்ஜென்சி அந்த எலெக்டிவ் சர்ஜரி வர்றதை பண்ணலை. இப்போ எமர்ஜென்சி செமி எமர்ஜென்சி நம்ம பண்ணிட்டோம். ஆக்சிஜன் தட்டுப்பாடு அப்படின்னு எல்லாம் நீங்கள் அது ஊடகங்களில் பார்த்துருப்பீங்க. இல்லை, தமிழகத்தில் இதுவரை ஆக்சிஜன் தட்டுப்பாடு இல்லை. ஏன்னா ஒவ்வொரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலையுமே நமக்கு லிக்விட் ஆக்சிஜன் டேங்க்கு கிட்டத்தட்ட 10,000 லிட்டர் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நமக்கு ஆவரேஜாக ஒரு நாளைக்கு ஒரு 300 நபர்களுக்கு ஆக்சிஜன் கொடுத்தா கூட ஒரு 2000லேருந்து 2500 லிட்டர் தேவைப்படுது. அது நமக்கு இதை வந்து அதை தமிழக அரசு இந்த TNMSCன்னு சொல்கிற தமிழ்நாடு மெடிக்கல் சப்ளைஸ் கார்பரேஷன் மூலமாக சென்ட்ரலைஸ் டெண்டரை கொடுத்து அதில் சப்ளையர்ஸ் யாருன்னு கொடுத்துருவாங்க. அந்த சப்ளையருக்கு நம்ம கூப்பிட்டு சொன்ன உடனே நம்ம அந்த 10,000 லிட்டரில் ஒரு 3000 லிட்டர் தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா அவங்க ஒரு நாளில் கொண்டு வந்து ஃபில் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதனால நமக்கு இந்த ஆக்சிஜன் தட்டுப்பாடு இதுவரை இல்லை. இதில் ஆக்சிஜன் எப்போ தேவைப்படும் அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒரு நார்மலாக வந்து பிராணவாயு ரத்தத்தில், அதாவது சேச்சுரேஷன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 98 to 100 இருக்கும். இதில் 92க்கு கீழே இருக்கிறவங்களுக்கு சில பேர் மூச்சு விட முடியாமல் பிரெத்லெஸ்னஸோட வருவாங்க. இதில் பார்க்கும்போது நமக்கு குறைவாக இருப்பவங்களுக்கு அந்த ஆக்சிஜன் அப்படி குறைவாக கொஞ்சம் 5 லிட்டருக்குள்ளே தேவைப்படுதுன்னா அது நார்மலாக சின்ன ஒரு ஹாஸ்பிட்டலில் இருந்தால் கூட ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டுன்னு இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறத கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சிலிண்டரில் வச்சு கொடுப்பாங்க. இல்லை B type cylinder, D type cylinder அப்படின்னு இருக்குது, அந்த மாதிரி கொடுக்கலாம். இதில் லிக்விட் ஆக்சிஜனில் என்ன வரும்னா, நம்ம ஆக்சிஜன் போர்ட் எல்லா இடமே பைப் லைன் போட்டு ஒவ்வொரு இடம் கொடுத்துட்டா அந்தந்த பெட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கும், அப்படியே மாட்டிக்கிறலாம் மாஸ்க்கை. இந்த மாதிரி நம்ம கடந்த வருடத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு 300 பெட்டு அந்த மாதிரி ஆக்சிஜன் கொடுக்குற மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணி வச்சுருக்கிறதுனால அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம தமிழகத்தில் உள்ள மருத்துவக் கல்லூரிகள் எல்லா இடத்துலையுமே இருக்கிறதுனால நம்ம லிக்விட் ஆக்சிஜன் கிடைக்கிறதுனால ஈஸியாக நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியுது. இது இல்லாமல் சிலிண்டர்ஸ் மூலமாக கொடுக்கணும் அப்படின்னா அந்த சிலிண்டர் எம்டி ஆன அப்புறம் நம்ம கொடுத்து விட்டு போய் ஃபில் பண்ணி வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும். அந்த மாதிரி வரும்போது தான் அந்த ஆக்சிஜன் தட்டுப்பாடு வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது தவிர நமக்கு வேக்சின் அப்படின்னு சொல்லும்போது வேக்சினும் கடந்த ஜனவரி 16லேருந்து வேக்சின் எல்லாருக்கும் முதல்ல இல்லை, முதல்ல ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ், அதுக்கடுத்து ஃப்ரண்ட்லைன் ஒர்க்கர்ஸ், அப்புறம் 60 வயதானவர்களுக்கு, 45 வயது பிற நோய்கள் இணை நோய்கள் இருப்பவர்களுக்கு போடப்பட்டது. ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து 45க்கு மேலே இருக்க எல்லாருக்குமே போட்டுட்ருக்காங்க. மே 1ஆம் தேதியிலேருந்து 18 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கும் வருது. இதில் வந்து வேக்சின் கொஞ்சம் ப்ரொடக்ஷன் அதோட அந்த அந்த ரா மெட்டீரியல்ஸ் அது நமக்கு வந்து வெளிநாட்டிலிருந்து வர்றதுனால அது கொஞ்சம் நம்ம டிமாண்ட் இருந்தது. பட் தமிழக அரசு வந்து மத்திய அரசிடம் கேட்டு அவங்க தேவையான அளவுக்கு வாங்கி கொடுக்கறதுனால நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் இப்போ நமக்கு தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கு எவ்வளவுன்னு நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து அலாட் பண்ணுவாங்க. அதை நம்ம டைரக்டர் ஆஃப் பப்ளிக் ஹெல்த்து அவங்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் பிரித்து கொடுப்பாங்க. அந்த டிஸ்ட்ரிக்டில் ஒவ்வொரு சென்டருக்கும் வரும். அதனால தான் சிலர் இப்போ எல்லாருக்கும் இப்போது கொரோனா அதிகமாக வந்த உடனே ஏற்கனவே நம்ம சொல்லும்போது கொஞ்சம் ரிலக்டண்ட்டாக இருந்தாங்க போடுறதுக்கு. இப்போ எல்லாருக்கும் வந்து அது ஓரளவுக்கு அவேர்னஸ் இருக்கிறதுனால எல்லாரும் ஒரே நாளில் வந்து போடும்போது சில இடத்துல இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இல்லாமல்னா கண்டினியூஸாக கிடையாது. இன்றைக்கி ஒரு 5000 டோஸ் இருக்குன்னா அந்த 5000 டோஸ் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து நம்ம கேட்ட உடனே அடுத்து ஒரு 2 நாள்லேயே 3 நாள்லேயே வருது. அப்போ அந்த டோஸ் போட்டு கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி இருக்குது. அதனால் மக்கள் எல்லோரும் அந்த வேக்சின் எல்லாரும் எடுத்துக்கிறத வர நீங்கள் இந்த மாஸ்க்கு கட்டாயம் போடணும், கை கழுவணும். நம்ம ஹாஸ்பிட்டலில் கூட நம்ம மருத்துவமனையில் ஒவ்வொரு என்ட்ரன்ஸ்லையுமே நம்ம வாஷ் பேசின் வச்சு கொடுத்துருக்கோம், சோப் சொல்யூஷன்ஸ் வச்சு கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாரையும் வந்து மாஸ்க் அணிஞ்சு கையை நல்லா சுத்தமாக சோப்பால் கழுவுனதுக்கப்புறம் தான் சோஷியல் டிஸ்டன்சிங்கோட உள்ள அலோவ் பண்ண சொல்கிறோம். அந்த மாதிரி.